அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சஹாபாக்களுடைய அழகான வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு அழகிய ஒரு சஹாபியின் வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். அபு ஹுரேரா என்பது அடைப்பெயராகும். அதாவது ஒருத்தருக்கு இன்னொரு பேர் இருக்கும், அப்புறம் இன்னொரு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுபோல் இந்த சஹாபியுடைய இது அடைப்பெயர். இஸ்லாத்தில் இவருக்கு இட்ட பெயர் அப்துல்லா என்பதாகும். இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இவர் தௌஸ் என்னும் கோத்திரத்தை சேர்ந்தவர். துஃபைல் தௌசி என்பவரிடமிருந்து இஸ்லாமை ஏற்று புனித மக்கா வந்து நபிகளாரை சந்தித்த பிறகு தமது ஊருக்கே சென்று விட்டார். இந்த கோத்திரத்தாருக்காக நபிகளார் துஆ செய்தார்கள். எப்படிப்பட்ட துஆ? அல்லாஹு மஹ்தி தௌசன் வஅதி பிஹிம். அதாவது யா அல்லாஹ், தௌஸ் கோத்திரத்தார்களுக்கு நேர்வழியை வழங்கி என்னிடம் அவர்கள் வந்து சேர அருள் புரிவாயாக. இந்த துஆவின் பரக்கத்தால் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு எண்பது நபர்களுடன் மதினா வந்த அபு ஹுரேரா ரலியல்லாஹு என்ற நபிகளாரின் சஹாபி நபிகளாரின் திரு சமூகத்திலேயே தங்கிவிட்டார்கள். இவர் ஹதீசுகளை கேட்பதிலும் அவற்றை நினைவில் கொள்வதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார்கள். இதன் காரணமாக மற்ற சஹாபாக்களை விட இவர்கள் அதிகமான ஹதீஸ்களை மன்னனம் செய்திருந்தார்கள். அதன் எண்ணிக்கை ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலாகும். இவ்வளவு ஹதீஸை மனனம் செய்வது சாத்தியமில்லை என பிறர் வியந்தபோது, முஹாஜிர்கள் வியாபாரத்திலும் அன்சாரிகள் விவசாயத்திலும் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் நான் எந்நேரமும் அன்னலாருடனே இருந்ததால் அவர் அவ்வப்போது அவற்றை அவர்கள் அவ்வப்போது அவற்றை கேட்டு சேகரித்துள்ளேன் என்றார்கள் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு சஹாபி பாருங்க. நீங்கள் அதிகமான ஹதீஸுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சஹாபி பேர் தான் வரும். நம்ம பயானில் கூட நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அபு ஹுரேரா ரலியல்லாஹு வந்து ஹதீஸை பதிவு செய்கிறாங்க, சஹி முஸ்லீமில் வருது, புகாரில் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த சஹாபியோட ஹதீஸ் தான் ரொம்ப அதிகமான ஹதீஸ். அதான் சொல்கிறாங்க, மற்ற சஹாபாக்கள்லாம் அவங்களுடைய டியூட்டியை பார்த்துட்டு பார்த்துட்டு மறுபடியும் ச நபியோட வந்து வந்து கலந்துக்குவாங்க. ஆனால் நான் எங்கேயும் போனதே இல்லை. நபிசா துவா செஞ்சாங்க, யாராவது தௌஸ் கோத்திரத்தில் என் கைக்கு என் கைக்கு கொண்டு வா அவங்கள, அவங்களுக்கு நான் என் கையை என் கையால் எல்லாம் இஸ்லாத்தை தழுவணும்னு நிமிஷம் துவா செய்கிறாங்க. எண்பது பேர் வராங்க. அதில் அதில் ஒரு சஹாபி இவங்க வந்து நபிசாசலம் கூட தங்கிட்டாங்க. அவ்வளோதான். அதிகமான ஹதீஸ், ரொம்ப அதிகமான ஹதீஸ். ஹுரைரான்னு சொன்னால் பூனைன்னு அர்த்தம். இவங்க பூனை அதிகம் வளர்க்கக்கூடிய ஒரு சஹாபி. அந்த அரபு நாட்டு பூனை இன்னுமே நல்லா அழகாக இருக்கும். அதிகமாக பூனையை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. எனவே அப்படியே அந்த பட்ட பேர் இவங்களுக்கு வந்துடுச்சு, அபூ ஹுரைரா, பூனைகளின் தந்தைன்னு பேர் வச்சுட்டாங்க. அங்கே இருக்கவங்க கூப்பிடுறது செல்லமாக கூப்பிடுவாங்க. ஒரு மனுஷன் என்ன செயலை செய்கிறானோ அதை வச்சு அந்த ப அந்த மனிதன் அழைக்கப்படுவான். அந்த மாதிரி இவங்க பூனை அதிகம் வளர்க்குறத பார்த்துட்டு, பூனை மேலே பிரியமாக இருக்கிறத பார்த்துட்டு அபுன்னு சொன்னால் தந்தை, பூனையுடைய தந்தைன்னு அப்படியே பேர் வச்சாங்க அந்த சஹாபிக்கு. இந்த இதுதான் அதிகமாக நம்ம இதுலேயுமே ஹதீஸ்லேயே பார்க்க முடியுது. இவங்களோட பேர் தான் நம்ம படிப்போம். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். விலங்குகளின் மொழிகள். இந்த பூமியில் ஆயிரக்கணக்கான விலங்கினங்கள் வசிக்கின்றன. அவற்றின் சரியான எண்ணிக்கையை அல்லாஹ்வே அறிந்தவன். இந்த விலங்குகளின் மொழி வெவ்வேறாகும். குதிரை கனைப்பதும், யானை பிளிறுவதும், சிங்கம் கர்ஜிப்பதும், கிளி கீச்சிடுவதும் இவற்றின் மொழியாகும். இருளின் போதும் இந்த ஓசைகளை கேட்டதும் இது இன்ன விலங்கின் குரல் என நாம் விளங்கிக் கொள்கிறோம். இவ்வாறாக பல்வேறு உயிரினங்களை படைத்து அவை ஒவ்வொன்றின் குரலை வேறுபடுத்தி வைத்திருப்பது நிச்சயமாக அல்லாஹ்வின் ஒப்பில்லா ஆற்றல் ஆற்றலின்றி வேறில்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. வாங்கிய பொருளை திருப்பி தருதல். திருப்பி தரும் நிபந்தனையுடன் வாங்கிய பொருளை கட்டாயம் திருப்பி தர வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு என்ற சஹாபி இந்த ஹதீஸை அறிவித்ததாக இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பாருங்க, இஸ்லாம் எவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் நமக்கு போதிக்குது பாருங்க. திருப்பி தரும் நிபந்தனையுடன் வாங்கிய பொருளை நீ கட்டாயம் திருப்பி கொடுத்துருங்க. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தும்மல் வந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தும்மல் வந்தால் தமது திருமுகத்தை துணி அல்லது கைகளால் மூடிக்கொள்வார்கள். நூல் திருமதி. பாருங்க, இந்த ஹதீஸ் பாருங்க. இந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அறிவிச்சது பாருங்க. தும்மல் இருக்கே, ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காத்தானது வருமா. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ரத்தத்தையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரும். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது அல்லாஹ்வுடைய ஆற்றல். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பாவ மன்னிப்பு. எவர் பேணுதலாக நியமமாக பாவ மன்னிப்பு கோருகிறாரோ அல்லாஹ் அவருக்கு எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு விடும் வழியை ஏற்படுத்துகிறான், கவலையை போக்குகிறான். அவர் நினைத்து பார்த்திராத இடத்திலிருந்து அவருக்கு இரணம் அளிக்கின்றான், அதாவது உணவளிக்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் பேணுதலாக நியமமாக பாவ மன்னிப்பு கோருகிறாரோ அல்லாஹ் அவருக்கு எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டுவிடும் வலியை ஏற்படுத்துகிறான், கவலையை போக்குகிறான், அவர் நினைத்து பார்த்திராத இடத்திலிருந்து அவருக்கு உணவளிக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக அபுதாவிதிலே ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மதுவின் கேடு. மதியை மயக்க செய்யும் அனைத்து மதுவாகும். போதையை தரும் பொருட்கள் ஹராமாகும். மதுவை அருந்துவோரின் நாற்பது நாட்களின் தொழுகையின் பரக்கத் எடுபட்டு விடுகிறது. குடிகாரர் மன்றாடி மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதன் பிறகும் அவர் குடித்தால் நரகத்தாரின் சீலையும் இரத்தத்தையும் அல்லாஹ் அவருக்கு புகட்டுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, குடிச்சிட்டு அந்த ஆள் மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். ஆனால் மறுபடியும் அதிலே தான் இருப்பேன்னு சொன்னால் அவருக்கு நரகத்துடைய சீல் தான் கிடைக்குது. அதே மாதிரி மதுங்கிற சகோதரி எல்லா பாவத்தினுடைய வேர் என்ன சொல்லப்படும். ஒருத்தன் எந்த பாவமும் செய்யாமல் மதுவை மட்டும்தான் குடிக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட மற்ற எல்லா பாவமும் வந்துடும். கொலை, மாது எல்லாமே வந்துடும். அல்லாஹ் இந்த முசீபத்தோட்டு இந்த சமுதாயத்துடைய வாலிபர்கள் நம்ம எல்லாத்தையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள் புரிவானாக. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பேராசை. மறுமை நெருங்கிவிட்டது. மக்களின் உலக பேராசை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மேலும் அல்லாஹை விட்டும் விலகி சென்று கொண்டே இருக்கின்றனர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்து ஆறுகள். அல்லாஹ் கூறுகிறான், இரையச்சம் உடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள சுவனத்தின் உதாரணமாவது அதில் மாறுபடாத தெளிந்த நீரை கொண்ட ஆறுகளும் தன் சுவை மாறாத பாலாறுகளும் அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறு ஆறுகளும் தெளிவான தேன் ஆறுகளும் இருக்கின்றன. சூரா முகமதிலே அல்லாஹ் இந்த காட்சியை அடியார்களுக்கு விளக்குப்படுத்துகிறான். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம திறந்து புரிவாங்க. இது காட்சி நினைச்சு பார்த்து நினைச்சு கூட பார்க்க முடியல எப்படி இருக்கும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பேரித்தம்பலம். பேரித்தம்பலம் சாப்பிடுவதால் விழாப்புறத்தில் வலி ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு சலாம் கூறப்படும் பொழுது அதற்கு பதிலாக அதைவிட அழகான வார்த்தைகளை கொண்டு சலாம் கூறுங்கள், அல்லது அதையே திருப்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கின்றான் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், வறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தர சொர்க்கத்திலே நப்சாசிரமோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர் என்ற ஒரு சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.